ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்துறதுக்கு ஏபி டிவில்லியர்ஸ் கிட்டேயே பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து அறிவுரை வந்து கேட்டிருக்காரு. அதற்கு வந்து ஏபி டிவில்லியர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அட்வைஸ் வந்து நிறையா டிப்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, ஒரு புறம் வந்து இந்தியா. இப்போ வந்து பார்க்குறப்ப ரெண்டுமே வந்து பாவப்பட்ட அணிகள் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா முதல் வேர்ல்டு கப்பை வாங்கிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கனவோட ஃபைனலை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இன்னொரு புறம் நம்ம இந்தியா ரீசெண்ட் டைமாகவே, ரீசெண்ட்டுன்னு சொல்கிறத விட கடந்த ஒரு பத்து வருஷமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு உலகக்கோப்பையை வாங்க முடியாமல் தொடர்ந்து வந்து தவிச்சு வந்துட்டுருக்காங்க. அதுவும் வந்து அடுத்தடுத்த அடி, டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப் ஃபைனலில் ரெண்டு முறை வந்து தோற்றுருக்கோம். அதேமாதிரி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து போச்சு, ஐம்பது ஒரு வேர்ல்டு கப்பும் வந்து போன வருஷம் வந்து போச்சு. இந்த மாதிரி இந்தியாவும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர் தோல்விகளை சந்திச்சு தான் இப்போ வந்து ஃபைனல் வந்திருக்கும். அப்போ ரெண்டு அணிகளும் வந்து பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க. இப்போ இந்த டோர்னமெண்ட்டில் வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்திய அளவில் ரொம்ப சொதப்புனது வந்து virat kohli தான். இது வரைக்கும் அஞ்சு கேமில் வந்து அவர் வந்து ஆடிருக்காரு. அஞ்சு கேம்லையுமே ஒற்றை இலக்க ரன்கள் மட்டும்தான் வந்து virat kohli வந்து சேர்த்திருக்காரு. ஒரு ரெட்டை இலக்கம் டபுள் டிஜிட் ஒரு பத்து ரன் கூட வந்து ஒரு போட்டியில் virat kohli வந்து அடிக்கவே இல்லை. அப்போ ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில தான் virat kohli வந்திருக்காரு. பட் ஃபைனல் போட்டியில் virat kohli அடிச்சே ஆகணும். ஏன்னா வந்து ரோஹித் வந்து தனியாளாக அவர் வந்து ஓப்பனிங்கில் வந்து போராடிட்டு இருக்காரு. பட் virat kohli எந்த விதமான சப்போர்ட்டையுமே ஓப்பனிங்கில் வந்து கொடுக்கல. ஆனால் rohit sharma தொடர்ந்து கோலியை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. எல் இந்த விட்ட அஞ்சு மேட்சுக்கும் சேர்த்து ஃபைனலில் கோலியை நல்லா அடிப்பார் அப்படின்னு ரோஹித் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. அந்த மாதிரி சூழலில் தான் ABD கிட்டேயே சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகைன்ஸ்டாக எப்படி ஆடுறது அப்படின்னு virat kohli டிப்ஸ் வந்து கேட்டிருக்காரு. ஏபிடியும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து virat kohliக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து நீங்கள் வந்து உங்கள் நாட்டில் ஆடுற மாதிரி ஐபிஎல் ஆடுற மாதிரி வந்து தைரியமாக வந்து ஆடுங்க. ஸோ நீங்கள் வந்து எதுவும் வந்து டென்ஷன் ஆக வேணாம். ஒரே ஒரு கேம் போதும். அந்த ஒரு கேமும் ஒரு பத்து பால் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் வந்து வந்துடும். உங்களால் வந்து நிச்சயமாக சவுத் ஆஃப்ரிக்கா பவுலர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்காத பவுலர்ஸ் வந்து கிடையாது. பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களால் முடியும் கோலி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா virat kohliக்கு ABD நிறைய அறிவுரைகள் டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.